வேட்டியை மடித்து கள வீரனாக மாறிய எம்.ஏ. முனியசாமி வெள்ளத்தில் தவித்த மக்களுக்கு அதிமுகவின் ஆறுதல் மழை. முழங்கால் நீரில் இறங்கி மக்களுக்காக ஓடோடி வந்த மாவட்ட செயலாளர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் கோரத்தாண்டவம். நேற்று முதல் பெய்து வரும் கனமழையால் பாம்பன் சின்னப்பாலம் மற்றும் மண்டபம், கலைஞர் நகர் பகுதிகளில் குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் புகுந்து பொதுமக்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாகினர். 3 அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி நிற்க மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமலும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமலும் அவதிப்பட்டனர். இந்த இக்கட்டான சூழலில் கட்சித் தலைமையின் அறிவுறுத்தலுக்கு இணங்க உடனடியாக களத்தில் இறங்கினார் அதிமுகவின் ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் எம்.ஏ. முனியசாமி. ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூட பாதிக்கப்பட்ட பகுதிகளை எட்டிப் பார்க்காத நிலையில் மாவட்ட செயலாளர் எம்.ஏ. முனியசாமி கட்சி நிர்வாகிகளுடன் ஓடோடி வந்து வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு முழங்கால் அளவு தண்ணீரில் நடந்து சென்று ஆய்வு மேற்கொண்டார். வீடுகளுக்குள் புகுந்த மழை நீரால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளையும் தேவைகளையும் கேட்டறிந்தார். எம்.ஏ. முனியசாமியின் இந்த நேரடி கள ஆய்வு அப்பகுதி மக்களுக்கு பெரும் ஆறுதலை அளித்தது. உடனடியாக தேவையான அனைத்து உதவிகளும் அதிமுக சார்பில் செய்து தரப்படும். தேங்கி கிடக்கும் மழை நீரை விரைந்து அகற்றுவதற்கு அதிகாரிகளை வலியுறுத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் கழகத்தின் சார்பிலும் மழை நீரை அகற்றுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதியளித்தார். மக்கள் துயரத்தில் பங்கு கொண்டு ஆளுங்கட்சியினரை விஞ்சும் விதமாக களத்தில் இறங்கி சேவை செய்த மாவட்ட கழகச் செயலாளர் எம்.ஏ. முனியசாமியின் இந்த மனிதாபிமான செயல் அனைத்து தரப்பினரின் பாராட்டையும் குவித்துள்ளது. இந்த மக்கள் பணியின் போது மண்டபம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜே. ஜானகிராமன், மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆர்.ஜி. மருது பாண்டியன், முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய செயலாளர் எஸ்.டி. செந்தில்குமார், ராமநாதபுரம் நகர கழக செயலாளர் என்.ஆர். பால்பாண்டியன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
ஒரு 2 டிராக்டர், வருஷம் வருஷம் 2 டிராக்டர் மண்ணாத அடிங்க. என் புள்ள குட்டியில தொட்டி கட்டி போட்டிருந்தேன். என் பிள்ளையில சேலையில யாருமே எடுத்து எந்த உதவியுமே செய்யல. ஆனா போட்டா மட்டும் எடுத்துட்டு போனாங்க. பத்திரிகையாளர் வந்தாங்க. வேற எதுக்குமே எந்த சலுகையுமே கொடுக்குறாங்க.
இன்னும் 2 நாளைக்கு மழை இருக்குன்றாங்க.
சரியான மழை.
பெரிய மழை. அதனால் இப்போ வந்து நாங்கள் பார்த்துட்டு எங்கள் பொறுப்பு வந்து நாங்கள் கொண்டு போக கேட்க போகிறோம். எங்கெங்கே பாதிக்கப்பட்டிருக்கு அவங்களோட இதெல்லாம் போட்டு இது இப்போ கேட்குறாரு. பழைய மாதிரி இப்போ நீங்கள் போய் பார்த்து எங்களுக்கு யாரா உண்மையால் யாரா பாதிக்கப்பட்டாங்க அவங்கெல்லாம்.